ஓ, வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
வா வா வீர சிங்கமே வா, கோர புலியே ஓடி வா. பூட்டிய இருப்பு சிறையின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையை வெளியில் வா. எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புரியல செயல் செய்ய புறப்படு வெளியே.
என்னது சர்க்கஸ் கம்பெனிக்கு வந்துட்டானா?
பயப்படாதீங்க, அவர் எங்க அப்பா தான்.
ஓஹோ, ராசான் குடும்பம் போல் இருக்கு.
புரிஞ்சுதா? இதுதான் என் புது டெக்னிக். ஹீரோன்னா இப்படித்தான் இருக்கணும். அதாவது ரேஸ்ல ஓடுற ரேக்லா குதிரை மாதிரி அப்படி அவர் துள்ளணும், வசனத்தை மெல்லணும், ஆடியன்ஸ கொல்லணும். அதாவது அப்படி அப்படி அசர வைக்கணும்.
இவர்தான்
நாடக கேசரி ஆக்டிங் அல்வா அல்லவா?
ஆமா.
விடிஞ்சா சாம்பார் அண்டாவில டைவ் அடிச்சு இட்லி அண்டாவில தான் எந்திரிக்கிறீங்க. என்ன புண்ணியம்? நீங்க எல்லாம் ஹீரோ பாத்திரத்துக்கு லாயக்கு இல்ல, ஏதாவது சமையல் பாத்திரத்தை தேய்க்கிறது தான் லாயக்கு. என் கற்பனை கதாநாயகனா நான் என்னைக்கு தான் காண போறேனோ? சுத்த குப்பைங்க, யூஸ்லெஸ். எழுந்து போங்கப்பா.
அப்பா,
அடே, இது யாருமா இந்த தம்பி? நான் தேடிக்கிட்டு இருந்த கற்பனை கதாநாயகன் மாதிரியே இருக்கே.
முருகா முருகா முருகா.
எப்படிப்பா கண்டுபிடிச்சீங்க?
என்னம்மா, இங்கிலீஷ் சினிமாவில் ஆக்ட் பண்றான எரால் பிளேன் அவன் மாதிரியே இல்ல? ஏன் தம்பி?
நான் சினிமாவை பார்த்தது இல்லைங்க.
ஐயா, சினிமா பார்க்காத லைஃபும் சிங்காரிக்கு தெரிஞ்சுக்காத ஒய்ஃபும் இருந்து என்ன பிரயோஜனம்? No use.
அப்பா, இவர் என்னுடைய டியரஸ்ட் ஃப்ரெண்ட், பெரிய ஜமீன்தார்.
என்ன டிராமாவில?
டிராமா இல்லப்பா, உண்மையிலேயே. புலியூர் ஜமீன்தார் பூபதி ராஜாவை தெரியுமா? அவருடைய ஆஸ்திக்கும் பூஸ்திக்கும் இவர் ஒருத்தர் தான் வாரிசு.
சார் சார் ஜமீன்தார் சார், என்ன ரொம்ப மன்னிச்சுங்க சார், உங்களை யாரும் புரியாம பேசிட்டேன்.
அப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் தான் இப்ப புரிஞ்சுக்கணும்ல.
அது ரொம்ப ஈஸி சார், என்ன புரிஞ்சுக்கிறது ரொம்ப சாதாரணம். நான் ஒரு திறந்த புஸ்தகம் மாதிரி. வாங்க வாங்க, நிக்கிறீங்க. சாரி, கமா கமா கேக்கு. ஏமா, இந்த தம்பி உனக்கு ரொம்ப நாளா தெரியுமா?
ஆமாப்பா, ஒரே காலேஜ்ல.
ஆஹா, சர்தா சதானா. அப்பவே உன் மார்க்குங்களை பார்த்து சந்தேகப்பட்டேன், அது இப்பதான் புரிஞ்சுது. It's all right. சரி, நீ போய் காஃபி ரெடி பண்ணு.
நல்ல காசு.
ஆமா தம்பி, உங்களுக்கு ஆராய்ச்சியில பழக்கம் உண்டோ?
ஆதாயத்தானே வந்திருக்கேன்.
ஆராய்வா?
ஆமா, கலை, நாடக கலை.
ஓஹோ தம்பி, என்னுடைய ஆராய்ச்சியில வந்து விழுந்திருக்கிற சில அபூர்வமான விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டா அப்படியே அசந்து போயிடுவீங்க.
அப்படியா?
இப்ப உதாரணத்துக்கு டேக் ஷேக்ஸ்பியர். ஷேக்ஸ்பியர் எடுத்துங்க, இங்கதான் இருக்கிறாரு.
எங்க இருக்காரு?
யார் அந்த ஷேக்ஸ்பியர்? நம்ம தஞ்சாவூர் ஜில்லாக்காரன் தான்ங்கிறேன்.
என்னது?
கும்பகோணம் வம்பேஸ்வரர் தெருவுல திதி திவசம் எல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாரு சேஷப்பையர், அவர் தான் ஷேக்ஸ்பியர்.
அப்படி சொல்லுங்க, இதுதான் ஆராய்ச்சி. அப்புறம்
அப்புறம் என்ன, அவங்க அப்பா அம்மா சுத்த கர்நாடகம், மனுஷனுக்கு பிடிக்கல, பார்த்தார், கப்பல் ஏறிட்டார். இங்கிலாந்துக்கு போன உடனே பேரு இங்கிலீஷா மாறி போச்சு, சேஷப்பையர் ஷேக்ஸ்பியர் ஆனார்.
பார்க்கறதுக்கு தான் பரங்கி மலமா இருக்கீங்க, ஆனா இலக்கிய ஆராய்ச்சியில இமயமலையே தான்.
ஏன்பா இவர் இங்க ஒரு வாரம் தங்கறதுக்கு ஒத்துக்கிட்டு வந்ததே பெரிய காரியம். போர் அடிச்சு ஒரு நாள்லயே ஓட்டிடுவாங்க போல் இருக்கே.
நோ நோ, நீ என்னம்மா, அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்காவது தம்பி இங்க தங்கி இருக்கணும்.
ஆமாங்க, பிளீஸ் அப்பாவுக்காக.
ஜமீன்தார் தம்பி, இங்க பாருங்க, ஆராய்ச்சி பண்றதுக்கு உங்களுக்கு இதை விட சிறப்பான இடமே கிடைக்காது.
ஆமாமா, அந்த நம்பிக்கையில தான் வந்திருக்கேன்.
There you are, there you are. வா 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 வா, நல்ல சமயத்துல வந்த. ஜமீன்தார் தம்பி, இவன் தான் என் மகன் நம்பிராஜன்.
தெரியுமே.
தெரியுமா? எப்படி?
ஏற்கனவே பார்த்திருக்கேன்.
எங்க?
அதோ. Glad to meet you.
Glad to meet you.
ஜமீன்தார் தம்பி, எழுந்துருங்க, காசு சாப்பிடலாம். அம்மா அழைச்சிட்டு போமா, காசு ஆயிட போகுது. ஆஹா, என்ன பொருத்தம், என்ன பொருத்தம். மன்னாரு, ஏய் மன்னாரு.
என்னங்க?
உடனே போய் இந்த பாலஜோசினை கூப்பிட்டு வா.
யாருங்க?
அவன் தான் ப்ரொஃபசர் சுக்கரன். அவன் பெரிய தீர்க்கதரிசிடா. உங்க பொண்ணு ஒரு ஜமீன்தார் தான் மாறிடுவான்னு சொன்னா.
சொன்னது பழிச்சிருச்சுங்க.
கரெக்ட். கையோட கூட்டு வா, உடனே பொறுத்து நிமித்தம் பாத்துருவோம்.
முருகா சண்முகா, நாவினிக்கும் சொன்னால் நெஞ்சினிக்கும் நினைந்தால் பாவினிக்க வந்த கந்தா, என் வாழ்வினிக்க உந்தன் அருள்
தாவாயா. வா உட்காரு.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
இங்க கைரேகை, ஜாதகம், பேர்ராசி, முகராசி, numerology, allergy, palmistry, chemistry, history, geography எல்லாமே அலசப்படும்.
சார்ஜ்?
ஆர்டினரினா 5 ரூபா, அர்ஜென்ட்னா 10 ரூபா.
லாண்டரி நடத்துறீங்களா? பையில பரம் பைசா இல்ல.
பரவாயில்ல, நீங்க இப்ப ஜோசியத்தை கேட்டு போயிருங்க. அப்புறம் சுலபமான தவணை முறையில நீங்க பணத்தை கொடுத்துருங்க. அப்படி நாள் தவறி போச்சுன்னா நாங்க கோர்ட்டு மூலமா வசூல் பண்ணிப்போம்.
அட, ஜோசியம் கூட தவணை முறையில வந்தாச்சா?
ஜோசி என்னய்யா, கொஞ்ச நாள்ல மனைவி மேல கணவன் காட்டுற அன்பு கூட தவணை முறையில வந்துட போகுது. இந்தாங்க, பெரிய பெரிய நட்சத்திரங்களுக்கெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
சார், சினிமா நட்சத்திரங்களுக்கு நீங்க பாக்குறீங்களா?
ஐயா, சினிமா நட்சத்திரம் என்ன, எரு நட்சத்திரம், வால் நட்சத்திரம் எல்லாம் ஏன் வாடிக்கை தான். இதை பாருங்க, எல்லாரும் என்கிட்ட கையை காட்டுவாங்க, நீங்களும் கையை காட்டுங்க.
இங்க வேலை உசரமா சார்?
வேலை இன்னைக்கு கண்டிப்பா வசந்த ஆகணுமே. அதாவது உங்க ஆபீஸ் கீழ இருந்து மாடிக்கு போகும்.
நல்ல ஆளையா நீ. என் பதவி உசரமானு கேட்டா?
இந்தாயா, ஜாதக கட்டை தூக்குறதை நிறுத்திட்டு ஆபீஸ் ஃபைல் கட்டுகளை தூக்கு, அப்பதான் ஒசரம். ஒரு 6 மாசத்துக்கு நீ நாயப்படாத பாடுபடுவ.
அப்புறம்
அப்புறம் பண்ணிப்படாத பாடுபடுவ.
அட போயா நீ.
காய்ச்செல்லாம் வந்துட்டு.
ஆஹா, இது கை, திருக்கை, பிரமாதமா ரேகை ஓடுது.
ரேகை என்ன மூஞ்சிலியா ஓடுது? கைய பாரு.
அம்மா பேர் என்னவோ?
நாயகி.
யாருக்கு? யா பின்ன பின்ன மொட்டையா நாயகன் சொன்ன என்ன அர்த்தம்? ஒரு பெரிய நாயகி, ஒரு சிறிய நாயகி, அட்லீஸ்ட் ஒரு ஆசை நாயகின்னு வச்சுக்க வேண்டாம். உன்னுடைய ரேகைகளாகப்பட்டவை கம்பி கம்பியாக இருப்பதால் இதுக்கு முந்தி நீ கம்பி எண்ணி இருப்ப.
உன் ரேகைகள் எல்லாம் ஜன்னல் ஜன்னலாக இருப்பதனால நீயும் ஜெயில் இருந்து வந்திருப்ப. அடுத்தது
லைஃப் லைன் என்று சொல்லப்படுகிற ஆயுள் ரேகை ரொம்ப ஆழமாக ஓடுவதால் நீ அஞ்சாமல் அக்னி திராவகத்தையே குடிக்கலாம்.
எத்தனை வருஷமா சோசியம் பாக்குற?
25 வருஷமா.
உனக்கு இப்ப வயசு?
23.
ஓஹோ, பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே சோசியம் பாக்குறியா? அதான் இப்படி புட்டு புட்டு வைக்கிற. உன்னை விட்டு வைக்கிறதா ரொம்ப தப்பு.
ஏன் ஏன்
ரேக சாஸ்திரத்துல போய் சொன்னா ரேஷன் சோறு கூட கிடைக்காது.
இதே நானா போய் சொல்றேன், நானா போய் சொல்றேன்.
இந்த 9 கம்பளத்தா போடி வந்து சொல்லோணும், கண்ணபுரத்தாலே கண்டபலம் சொல்லோணும், சமயபுரத்தாலே சல்லி வந்து சொல்லோணும், சொக்கர் மலை மாறி முத்தே தோசியங்கள் சொல்லோணும், மலையாள பகவதிய மனசுலே சொல்லோணும்.
என்ன மோதிரம் கழட்டியா?
ஐயா, நான் சோசி எங்க பாக்குறவ உன் போல் சொரண கட்ட சென்னம் இல்ல, நான் சாஸ்திரங்க பாக்குறவ உன் போல் சங்க கட்ட செந்தம் இல்ல.
ஐயோ, என் மானத்தை ராகம் போட்டு வாங்குறிய, ரகசியமா வாங்கம்மா.
அள்ளிப்போடார் இல்லாத அனாதையா பிறந்தவன் நீ, கண்டவங்கிட்ட கையேந்தி நின்னவன் நீ, உண்மைகளை சொல்லிடு ஊரறிய வச்சிடுவேன், நடந்ததை சொல்லிடு நாடறிய வச்சிடுவேன்.
மாட்டேன். அம்மா, நீ சொல்றது அத்தனையும் கரெக்ட். இனிமே நீ தான் எனக்கு குரு.
இனிமே இப்படி ஏமாத்த மாட்டிய.
சத்தியமா மாட்டேன். இனிமே நீ தான் என்ன காப்பாத்தணும்.
எப்படி?
ஒண்ணு இல்ல, நீ என்னோட என் வீட்லயே இருந்துக்க. வர்றவங்க கைய மாத்திரம் நான் புடிச்சுக்கிறேன். நீ ஜோசியத்தை சொல்லிடு, வர்ற வருமானத்துல ஆளுக்கு பாதி.
சரி, போனா போகுது. ஆனா நீ தனியாளா?
நீயும் தனி தானே?
வேலி இல்ல பயிர் நினைச்சியா? மாரியாத்தா கோயில்ல மாலை மாத்தி மறு வருஷம் தொட்டி ஆஸ்பத்திரியில தொட்டி கட்டியவன.
நீ ஆம்படையா
அக்கா சீமையிலே புளியந்தோப்புல
புள்ள ஆம்படையா அக்கறை சீமையில புள்ள புளியந்தோப்புல, நீ தெரு தெருவா தனியாளு.
பங்கு வருமானத்தால வாழ்க்கையில இல்ல, புரிஞ்சுதா?
வணக்கம் சோசி ஐயா.
வாயா.
கல்யாண விஷயமா?
ஏயா, கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிராச்சே, நீ பிரிஞ்சு போன கயிறாச்சே.
கல்யாணம் எனக்கு இல்ல, முதலாளி கூட்டு சொன்னார்.
அப்படியா? எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்குது, நீ முன்னால போ, நான் பின்னாலேயே வந்துடுறேன். போ. யார் சார் வீட்டுல? நான் தான் பாலஜோசியன் சுக்கரன் வந்திருக்கேன்.
வாயா வாயா சுக்ராச்சாரி, வா வா வா, கமான், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வாங்க.
Come on come on come on. என்ன வாலு ஜோசியா, சௌக்கியமெல்லாம் எப்படி?
இன்னைக்கு நம்ம வீட்டுல முருங்கா சாம்பாரா?
அடே, இதெல்லாம் கூட ஜோசியத்துல கண்டுபிடிக்கிறியா?
ஐயா, இதுக்கு என்னத்துக்கு ஜோசியம்? சாம்பார் சாப்பிட்டு கழுவுன கையை கொண்டு வந்து மூக்கு முன்னால் நீட்டினா சாம்பாரா ரசமானு கண்டுபிடிக்க முடியாதா?
அவ்வளவுதானே?
பரவாயில்ல, நான் நிக்கிறேன்.
ஓஹோ, ஒன்னு உட்கார சொல்லியோ? உட்கார் உட்கார்.
எல்லாம் கிளியரா தான் இருக்கு, உட்கார.
அதுக்கு இல்ல, ஒரே வேட்டி, வெளியே போனா வந்தா கட்டிக்கிறது.
உன் தொழில்லாம் எப்படி இருக்கு?
உலகத்துல ஆசைன்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் என் தொழில ஒரு பயலும் அசைச்சுக்க முடியாது.
பலே பலே பலே.
ஆமா, சமூகத்துல எதுக்காக என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சீங்க?
சொல்றேன்.
எப்போ
நம்ம பொண்ணுக்கு மன்மத மாதிரி ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கான்.
அதை கரைச்சிடணுமா?
அடே, அவங்க ரெண்டு பேருக்கு பொருத்தனத்தை பார்க்கணும்ப்பா. ரொம்ப பெரிய கை.
வீங்கி இருக்கா? சார் சார், வியாதிஸ்தருக்கெல்லாம் பொண்ணு கொடுக்காதீங்க சார்.
அடே, பெரிய ஜமீன்தாரப்பா.
அப்ப இருக்கலாம் சார். இதுக்கு முன்னால அந்த பெரிய கையை யாருக்காவது காமிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, நான் தான் அப்படி சும்மா ஜார மாடைய பார்த்தேன். என்ன கையில ஒரே கோடு கோடா இருக்கு.
கோடு கோடா நான் பின்ன ரோடு ரோடாவா இருக்கா? நான் பாத்துக்கிறேன்.
அட இறப்பா, இன்னொரு முக்கியமான விஷயம்.
அவரை பத்தி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை ரேகை பார்த்து நான் சொல்ற மாதிரி அப்படியே சொல்லணும், அவ்வளவுதானே?
அது இல்ல, நீ அவர் கைய பாக்குறது அவருக்கு தெரியக்கூடாது.
அதான் எனக்கு சௌரியம். ஏன், என்னை பத்தி அவருக்கு ஏற்கனவே தெரியுமா?
அதுக்கு இல்லப்பா, ஒருவேளை பொருத்தம் சரியில்லைன்னா ஜாடையை விட்டுடலாம் இல்ல.
ஓ, அதுக்காகவா? ஆமா, அவருக்கு தெரியாம அவர் கையை பார்க்கணும்னு சொல்றீங்களே, அப்ப அவர் தூங்கும் போதுதான் பார்க்கணும். தூங்கும் போது எப்படி தூங்குவாரு? கையை தலைமாட்டில் வச்சு தூங்குவாரா? இந்தப்பா ஜமீன்தார் என்ன பண்றாரு? தூங்குறாரா முடிச்சிட்டு இருக்காரா? நான் வந்து ஒண்ணு இல்ல சார், உங்களை பார்க்காம ஒண்ணு பார்க்கணும். இது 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 வந்து இது நான் தான் ஜோசி அது வந்த கிராக்கி விட்டதுல என்ன போட்டு
தம்பி, இவர்தான் மிஸ்டர் சுக்ரன், நமக்கு ரொம்ப வேண்டிய ஃப்ரெண்டு. இவங்க இறப்பா ராவ் சாஹேப் ஜமீன்தார் பகதூர் பூபதி ராஜா ஆஃப் புலியூரோட சன் his highness Ilaiyaraaja Rama Deva Jayachandra Boopathi.
சொன்னீங்களே, யாரு? அடேங்க அப்பா, ஒரு பாட்டியே பேரா வச்சிட்டு இருக்காரு.
நிலத்துக்கு தான் உச்ச வரம்பு, பேருக்கு இல்லை.
இப்படி பேரை வச்சுக்கிட்டா இதுக்கும் உச்சவரம்பு போடலாம், தப்பு இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
பேசிட்டு தான் இருக்க போறோம், வேற என்ன பண்ண போறோம்? வணக்கம் வணக்கம் வணக்கம். பண்ண மாட்டீங்களா?
இதுக்கு உச்ச வரம்பு கிடையாதா?
இது கில்ட்டு, தொடச்சா பளபளப்பு போயிடும்.
தொடங்க. என்ன வேணும் இப்போ?
ஒண்ணு இல்ல இளையராஜா சார், என்னது பாக்கெட்டுக்குள்ளேயே கையை விட்டுட்டு இருக்கிறீங்க?
இது என் பாக்கெட், இன்னொருத்தன் பாக்கெட்டை தான் கைவிடக்கூடாது.
Correct correct correct. இப்போ நான் வந்து உங்களோட எதிரி, திடீர்னு எதிர்பாராதமா தாக்க வர்றேன். என்ன பண்ணுவீங்க? கால் தானா? எழுப்பிடுங்க. இப்போ கால் தானா? Glad to meet you. இது உள்ளே இருக்கட்டும்.
ஏமே ரேகை பார்க்கத்தானே வந்தேன்.
பின்ன கிளவுஸா பார்க்க வந்த? இந்த பென்சில் காட்டி கொடுத்துருச்சு, இதை உள்ள வச்சிருக்கணும்.
நீ அப்புறம் பேசிக்கிட்டு இருந்த, கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, போயிட்டு வா.
ஜமீன்தார் வாழ், ஜமீன்தார் வாழ், நான் உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு ரேகையும் பார்க்க தெரியாது, ஜாகையும் பார்க்க தெரியாது.
ஏய்யா பொய் சொல்றது பாவம் இல்லை?
பாவம் தான், என்ன பாருங்க, அதை விட பாவமா இல்ல. ஜமீன்தார் வாழ், உங்க கிளவுஸ் கையை பிடிச்சி கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு ரேகை பார்க்க தெரியாதுங்கிற விஷயத்தை இப்ப போனாரே, அவர் திரும்பி வருவார், அவர்கிட்ட தயவு செய்து சொல்லிடாதீங்க. நான் ஆபத்தில்லாதவன், ஆயுஸ் பூரா உங்களுக்கு உதவியா இருப்பேன்.
உதவியா? நீயா? எனக்கா?
சார் சிரிக்காதீங்க சார், என் பர்சனாலிட்டி பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வருதா சார்? இந்த பால ஜோசினும் பல்லு குத்த உதவுவான்.
ஜமீன்தார் தம்பி என்ன சொன்னார் ஜோசியர்?
பல்லு குத்த சொல்றேன்.
இவர் சாதாரண ஜோசியர் இல்லைங்க, பத்திரப்படுத்த வேண்டிய பால ஜோசியர், திருகா ஞானி.
ஆமாங்க, என் பால்ய பேரே திரிதாங்க, சேஷா திரி.
ஏன் சமஸ்தானமா இருந்துச்சு, இந்நேரம் சல்லா போச்சு.
இப்ப மட்டும் என்னங்க, நல்லா போச்சுட்டா போச்சு.
வாங்க போத்திக்குவோம் வாங்க.
லேட்டஸ்ட் நியூஸ் ஏதாவது இருக்குதா?
ஒண்ணும் இல்லைங்க.
கமலா எங்க?
மேல இருக்காங்க.
ஆல் ரைட், நீங்க போலாம்.
Kamala, come on, come on.
Kamala, உனக்காக நான் ஒரு ஃபாரின் நகை கொண்டு வந்திருக்கேன்.
என்னுடைய தேவையில்லை, இது பாதி கூட இல்ல. இப்படி கவலை வளர்ந்தா கலை வளருமா?
கலையா?
நாட்டிய கலைய சொல்லல, நம்ம நயவஞ்சக கலைய சொல்றேன்.
பேச்சுக்கலை வளருது, பேச்சுக்கலை வளருது. என்ன பண்ண சொல்ற? பொக்கிஷம் எங்க அப்பா கிட்ட சிக்கிட்டு இருக்குது. இத பாரு, உன் கலைங்கிற வலையில சிக்கிக்கிட்டு இருக்கிற சிறு புழுதான் அவரு. நீ கஞ்சாட காட்டினா போதும், கேஷ் பண்ண டேஷ் பண்ண ஓடி வரும்.
Mister Nambirajan, mister Nambirajan,
Yes sir, Nambirajan speaking.
நாம் இதுவரை சந்தேகப்பட்டுக் கொண்டிருந்த ராமு உண்மையிலேயே போலீஸ் சிஐடி தான் என்பது உறுதியாகிவிட்டது. அவனை எப்படியாவது மயக்கி அழைத்து வந்து வழக்கம் போல் செய்துவிடவும். ஓவர்.
கமலா, உன் திறமையை காட்ட சரியான சந்தர்ப்பம் கிடைச்சது.
என்ன சொல்றீங்க?
ராமுவ வளைக்கிற சக்தி உன் கையில தான் இருக்கு.
ஐயோ வேணாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன உங்களோட சேர்த்துருச்சு. அதுக்காக இப்படிப்பட்ட ஆபத்தான வேலை என்கிட்ட ஒப்படைக்காதீங்க. அதை சாதிக்கிற சக்தியும் உங்ககிட்ட இல்ல.
உன் கண்ணுல காந்தம், பேச்சுல போதை. சுருக்கமா சொன்னா நீ ஒரு நடமாடும் எலக்ட்ரிக் பவர் ஹவுஸ். அவன் ஒரு சின்ன பூச்சி, நீ பார்த்தா போதும் அதுலயே அவன் ஷாக் அடிச்சு சாவான். கமலா, கமலா.
என்ன mister?
Good morning.
Good morning. என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, உங்க அப்பாவை எப்படியோ சமாளிச்சாச்சு. இந்த கமலாதேவி விஷயத்தை நினைச்சா தான் கையும் காலெல்லாம் ஜலதங்க வாசிக்குதுங்க.
லட்சாதிபதியா நடிச்ச உங்களுக்கு லவ்வரா நடிக்கவா முடியாது?
ஆஹா, லவ்வரா நடிக்கதாங்க கஷ்டம். அதை விட உண்மையாவே லவ் பண்றது ரொம்ப சுலபம்
வாட்?
அப்படின்னு அனுபவப்பட்டவங்க சொல்றாங்க.
ஆமா, நீங்க யாரையும் காதலிச்சதே இல்லையா?
சே சே, கொட்ட வார்த்தை எல்லாம் பேசாதீங்க.
அட்லீஸ்ட் காதல்னா என்னன்னாவது உங்களுக்கு தெரியும். ஐயோ கன்றாவி கன்றாவி, இந்த காலத்துல பிறக்கும் போதே பிள்ளைங்க கையில பேப்பர் பென்சிலோட பிறக்குதுங்க லவ் லெட்டர் எழுத. நீங்க என்னடான்னு இத்தனை காலமா டயத்தையே வேஸ்ட் பண்ணிருக்கீங்களே.
ஏங்க காதல்னா என்னங்க?
காதல்னா பெண்ணோட இதயத்தை எடுத்து ஆண் கிட்ட கொடுத்துடணும், ஆணோட இதயத்தை எடுத்து பெண் கிட்ட கொடுத்துடணும்.
அப்பப்பா, இது மேஜர் ஆபரேஷன் ஆச்சுங்களா?
ஐயோ ஐயோ, காதல் வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
நீங்க குற்றாலம் போயிருக்கீங்களா?
ஓ, கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து.
எதுக்கு? காதல் வரும்போது குற்றால அருவியில குளிச்சா மாதிரி குழு குழு ஜிலு ஜிலுன்னு இருக்கும்.
ஓ, அப்போ சம்பளத்தோட கம்பளியும் வாங்கி தரணுங்க.
ஆனாலும் நீங்க காதல இவ்வளவு அப்ரெண்டிஸ் இருப்பீங்கன்னு நான் நினைக்கல. நானே சொல்லித்தரேன், இப்படி வாங்க.
இப்படி கைய பிடிச்சி குடுங்க.
பிடிச்சி
அப்படி இப்படி மட்டும் கையை பிடிப்பாங்க. இப்படி பூ போல கைய பிடிச்சி முகத்தோட முகம் சேர்த்து வச்சு லேசா கடக்கண்ணால பார்த்து சாடையா கண்ணுல தூசி வேண்ட மாதிரி கண்ணை சிவட்டணும்.
பார்த்து கண்ணை சுமிட்டணும். கையை பிடிச்சி முகத்தோட முகம் சேர்த்து கடக்கண்ணால பார்த்து அப்படிதான்.
ஐயோ அப்படி இல்ல, இப்படி
இப்படியா?
கண்ணை மட்டும். கொடுமை இது காதல் இல்ல, பலாத்காரம். உங்களுக்கே சொல்லி தொலைக்கிறேன். அன்பே, ஆருயிரே, இதய தாமரையே.
இன்ப சாம்ராஜ்யமே, ஜொலிக்கும் தாரகையே, துடிக்கும் இளமையே.
Very good, very good. உங்களுக்கு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருச்சே.
அப்படியா?
கமலாதேவி கிட்ட நீங்க பாஸ் மார்க் வாங்கிடுவீங்க. அப்புறம் காதல் பையன் நல்லா வளரணும்னா பாட்டு பாடணும்.
பாட்டு தானே? ஓஹோ.
எங்க பாடுங்க.
காதலிலே தோல்வியுற்றால் கன்னி ஒருத்தி.
ஆரம்பத்திலேயே அபசகுணமா? ஐயோ, இதையும் நானே சொல்லி கொடுக்கறேன்.
சொல்லு.
பலே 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 பலே. நான் சந்தேகப்பட்டு சரியாதான் போச்சு. நீலு இங்க வாமா. ஆமா, இது எத்தனை நாளா?
4-5 வருஷம் அப்பா.
4-5 வருஷமா இந்த ஒரே பாட்டையா பாடிட்டு இருக்கீங்க. ஐயா ஐயா, ரொம்ப லைட்டா இருக்கேம்மா. இந்த பாரு, நான் சின்ன வயசுல சில கர்நாடக பாடல்கள்லாம் பாடியிருக்கேன். அதுல மூட்டுல ரெக்கார்டே இருக்கு. அதை எடுத்து போட்டு ரெண்டு பேரும் ஆடுங்க. இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கும். என்ன நான் சொல்றது?
சரிப்பா.
Very good. அப்ப நான் வரேம்மா.
ஆமா, 5 வருஷ காதல்னு அபாண்டமா போய் சொல்லிட்டியே.
Shut up. Get up. நான் உங்க முதலாளிங்கிறத மறந்துட வேண்டாம். நீங்க ஏன் ஆர்டருக்கு கட்டுப்பட வேண்டியவர் தெரியுதா? உங்க திறமைய பூரா நாளைக்கு இங்க ரிஹர்சலுக்கு வரப்போற கமலாதேவி கிட்ட பயன்படுத்தி ஆகணும். அண்டர்ஸ்டாண்ட்?
என்னடா இது, ஊசி பட்டாசு மாதிரி வெடிக்கிறாளே. ஒருவேளை தீபாவளிக்கு பிறந்திருப்பாளோ?
இந்தாம்மா சாப்பிடு.
நீங்களும் சாப்பிடுங்க.
ஆகட்டும். ஏமா இங்க பாரு, நீங்க பொண்ணு மாதிரி, உனக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் என்கிட்ட சொல்றது என்ன தயக்கம்? ஆக்சுவலா ஒரு 10,000 ரூபாய்க்காக நீ கஷ்டப்படுறது. பைத்தியக்கார பொண்ணு. இந்தாம்மா, இதுல 10,000 ரூபாய் இருக்கு, எடுத்துக்கோ.
பணமா? 10,000மா? நான் வந்து
வந்து போய் எல்லாம் எனக்கு தெரியும். நீ பணத்தை எடுத்து வை.
அப்ப சரி, ரொம்ப thanks.
எனக்கே thanks சொல்ல ஆரம்பிச்சிட்டானே. நல்ல பொண்ணம்மா. இதப்பா கமலாதேவி, கலைஞர்களுக்கு கஷ்டங்கிறது ஜஸ்ட் ஏதோ ஒரு டைம் தானே ஒழிய அதையே தலையெழுத்து நினைச்சிட்டு சும்மா இருந்துடக்கூடாது. அதுலயும் ஒன்ன போல கலாமேதைகளுக்கு கஷ்டம் வந்ததுன்னா கலையே பாழ்பட்டு போகுமேம்மா. அதுக்கு நானா சம்மதிப்பேன். இங்க பார், உனக்கு எந்த சமயத்துல எவ்வளவு பணம் வேணுமானாலும் சரி, ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பு, அவ்வளவுதான்.
சரி
இப்போ ஆர்கெஸ்ட்ரா பார்ட்டி கீழே ரெடியா இருக்கு, நான் போறேன், நீ வர்றியா?
சரி.
கமலாதேவி, கமலாதேவி.
கமலாதேவி, கமலாதேவி,
ஹலோ நீலா, யார் இவரு?
ஃபேன் ஃபேன்.
ஓ ஃபேனா? இருங்க இத போறேன்.
ஓ அதாவது நான் உங்க ரசிகன் விசிறி.
Thanks.
Thanks. Oh Kamaladevi, sweet name. கமலம்னா தாமரை, அது உங்க கவர்ச்சியில் இருக்கு. தேவின்னா சரஸ்வதி, அது உங்க முகத்திலேயே இருக்கு.
மிஸ் கமலாதேவி இவர்தான்.
ஜமீன்தார் ஆஃப் புலியூர்.
இவருடைய பேரு ராமதேவ ஜெயச்சந்திர பூபதி.
ஆமா, எப்படி நீளமா இல்ல கூசு மாதிரி.
அடடே, ரொம்ப காமெடியா போக போக பாருங்க.
ஆமா, மயங்கி விழுந்துருங்க அப்படியே.
என்ன
ஆமா, சிரிச்சு சிரிச்சு சிரிச்சு
இவர் உன்னை பாக்கணுங்கிறதுக்காகத்தான் புலியூர்ல இருந்து.
பாஞ்சு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை போல ஒரு ரசிகர்கிட்ட பேச வாய்ப்பு கிடைச்சது என்னுடைய பெரிய அதிர்ஷ்டம்.
எனக்கு கூட அதிர்ஷ்டம் தான். ஆமா,
இந்த ஏழையின் வீட்டுக்கு நீங்க தயவு செய்து விஜயம் செய்யணும்.
கட்டாயம். நீங்க கூப்பிடலைனாலும் நான் கண்டிப்பா வருவேன்.
இத பாருங்க, நாளைக்கு 6 மணிக்கு உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பேன்.
6 மணி தவறும், நான் தவற மாட்டேன்.
நீங்க ஹாலுக்கு போங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன்.
ஏன் இங்க பேசிக்கலாமே? அதான் பரவாயில்ல. அது.